எங்கும் ஜெயம், எதிலும் ஜெயம், இனிமேல் நமக்கு இல்லை பயம். நான் உங்களுடைய மாலா சுப்பிரமணியம் பேசுகிறேன்ப்பா. எல்லாரும் நன்னா இருப்பேன்னு எண்ணிக்கின்னு இருக்கேன். நானும் ஆண்டவன் புண்ணியத்தில் ஓரளவுக்கு நன்னா இருக்கேன். அதாவது தெய்வத்தை நம்ம வேண்டுறது நிறைய நமக்கு பிரச்சனைகள் வருது. இதெல்லாம் முதல் காரணம் அதுக்கு பணமாக தான் இருக்கும். ஃபஸ்ட்டு ரீசன் மணி. பணம் இல்லை மம்மி, பணத்தை ஏமாத்திட்டா, நிலம் வாங்கணும், நிலத்தை ஏமாத்திட்டா, இந்த மாதிரி நிறைய தொட்டு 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 தான் நகையெல்லாம் ஒன்றும் வாங்கலை, கல்யாணம் இருக்குது, காசு இல்லை, இந்த மாதிரி எல்லா விஷயங்களுக்கும் பணம் தான் முக்கியமாகவே. ஐஸ்வர்யம் மகாலட்சுமி அல்லவா, அதுதான் மெயின் ரீசனாகவே இருக்குது. நம்ம வந்துட்டு என்னதான் பூஜை புனஸ்காரங்கள் என்னெல்லாமோ டெய்லி ஒன்று வருது, அது பாட்டுக்கு இப்படி பண்ணால் நல்லது, அப்படி பண்ணால் நல்லது, இப்படி பண்ணால் ஒரு சில காரியங்கள் நம்ம கண்டிப்பான முறையில் பண்ணிக்கலாம். பட் ஒரு சில காரியங்களை வந்துட்டு அந்த அளவுக்கு உண்மைங்கிற மாதிரி எனக்கு தெரியலை. அதனால நீங்களும் பார்த்துக்கோங்க. நான் யாரையும் குத்தமாயிட்டு சொல்லலை, பட் நீங்கள் பார்த்துக்கோங்க. டெய்லி இந்த மாதிரி நம்ம விளக்கேற்றுறது, இந்த மாதிரி ஒரு சில காரியங்கள் நம்ம துளசிக்கு வெள்ளம் ஊற்றுறது, அந்த துளசிக்கு விளக்கேற்றுறது, ஆற்றுல காமாட்சி விளக்கேற்றுறது, குத்து விளக்கேற்றுறது, இந்த மாதிரி ஒரு சில நல்ல காரியங்களெல்லாம் நம்ம ஆட்டோமேட்டிக்காக பண்ணிட்டு இருந்தால் நல்லது தான். எல்லாத்தையும் விட நமக்கு கிரகப்பிழைன்னு ஒன்று இருக்குது, நம்ம பண்ணின பாவங்கள்னு இருக்குது பார்த்தீங்களா, பாவ புண்ணியங்கள். அதுக்கு ஏற்ற மாதிரி கண்டிப்பான முறையில் நம்ம அதை அனுபவிக்கத்தான் வேண்டும். அதாவது ஒருத்தர் ரொம்ப நாராயண பக்தர். அவர் உட்காந்தா நாராயணா, நின்னா நாராயணா, நடந்தா நாராயணா, கோவிலுக்கு போகிறது தவறாமல் என்னெல்லாம் பூஜை புனஸ்காரங்கள் இருக்கோ அத்தனையும் பண்ணுவார் அவர். அவ்வளவும் ஒரு தெய்வத்து மேலே ரொம்ப பக்தி அவருக்கு. ஆனால் ரொம்ப கஷ்டப்படுறார் அவர். அப்போது ஒரு நாளைக்கு இவர்கிட்ட மகாவிஷ்ணுகிட்ட லக்ஷ்மி தேவி கேட்குறா, என்னங்க இத்தனை அவர் சுவாமி இவ்வளவும் அவர் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கார், ஆனால் மூச்சுக்கு 300 தடவை உங்கள் பெயரை மட்டும்தான் அவர் உச்சரிச்சுக்கிட்டு இருக்கார், நாராயணா நாராயணன் ஜபிச்சுக்கிட்டே இருக்கார். அவர் இத்தனை கஷ்டப்படுறாரே, உங்களுக்கு பணம் கொடுத்து ஹெல்ப் பண்ணப்படாதா? நான் பக்கத்துலேயே உட்காண்டிருக்கேனே, ஐஸ்வர்ய லக்ஷ்மி அல்லவா நான் கொடுக்க மாட்டேனா நீங்கள் சொன்னேன்னாக்க அவர் உங்களை எல்லாமே தியானிச்சுக்கிட்டு இருக்கார், நீங்கள் எனக்கு அவருக்கு ஹெல்ப் பண்ணலாமே, என்கிட்ட சொல்லுங்கோ, நான் அவருக்கு என்ன வேணாலும் கொடுக்குறேன் அப்படின்னு. உனக்கு தெரியாது மகாலட்சுமி, அவருக்கு நேரம் இப்போ சரியில்லை, இப்போ அவனுக்கு கிடைச்சாலும் அது ஒட்டாது அவனுக்கு, ஏன்னா அவருடைய கிரகப்பிழை அப்படி இருக்குது, நேரம் வரும்போது நானே கொடுப்பேன் அப்படின்னு சொல்கிறார். அப்படி இல்லை, உங்களை ஜபிச்சுக்கிட்டு இருக்கார், நான் போகிறேன், அவர் எதிர்க்க ஒரு 1000 பொற்காசு பணமூட்டையை போட்டால் எடுக்க மாட்டார் அவர், அப்படி என்ன நேரம் அவர் படுத்துறதா நான் பார்க்குறேன் அப்படின்னு சொல்கிறார். சரி, நீ பண மூட்டையை அவர் காலுங்கீழ நீ போடு, அவருக்கு கிடைக்கிறதான்னு பார்க்கலாம், உன்னோட ஆசையை நான் எதுக்கு கெடுப்பானே, நீ போயிட்டு வா அப்படின்னு சொல்லி அமுச்சு விட்டுறார் மகாலட்சுமியை. மகாலட்சுமி கீழே வரா. கீழே வந்து ஒரு பணமூட்டையை கொண்டு வந்து அவர் ஜபிச்சுக்கிட்டு நாராயணா நாராயணான்னு ஜபிச்சுன்னு கோவிலுக்கு போய்க்கிட்டு இருக்கார். ஒரு பண மூட்டையை தூக்கி அவருக்கு முன்னாடி போடுறா. அப்படி போட்டு பார்க்காத மாதிரி அவர் போயிடுறா. இவர் உடனே அதை காசை எடுத்துட்டு என்னடா அது பண மூட்டையா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் முன்னாடி போய்க்கிட்டு இருக்கார் ஒரு வண்டியில, குதிரை வண்டியில, அந்த காலத்துல குதிரை வண்டி தானே, சுவாமி கோவிலுக்கு போய்கிட்டு இருக்கார். ஒரு பெரிய செல்வந்தர் கிட்டு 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 கிட்டுன்னு அவரை போய் நிறுத்தி, இது உங்களோட பணமூட்டையா, அது தெரியாம போட்டு போயிட்டேலே அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட கொடுத்துட்றார். ஆமா இது என்னோட தான் கொடுங்கன்னு அவர் வாங்கின்றார். உடனே இங்கே வந்துட்டு மகாலட்சுமி வருத்தப்படுறான். அப்படியே அவர் சிரிக்கிறார் மகாவிஷ்ணு. நான் தான் சொன்னேனே, அவனுடைய கிரகப்பிழை, அவன் என்ன வேண்டின்றாலும் என்ன நடந்தாலும் அந்த நேரம் வந்தால்தான், நல்ல நேரம் அவனுக்கு இன்னும் வரல, வந்ததுன்னா அவனை கேட்காம நானா அவனுக்கு கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். நான் எதுக்கு சொல்கிறேன்னாக்க, நம்ம இத்தனை வேண்டிக்கிறோம் மாமி, இத்தனை வாட்டி கோவில் போயிட்டு வந்தேன் மாமி, மடப்புரம் கோவில் போயிட்டு வந்தேன் மாமி, ஒன்றுமே நடக்கலை அப்படின்னு என்கிட்ட நிறைய பேர் வருத்தப்பட்டிருக்கேன். அவளுக்காக தான் நான் சொல்கிறேன். நானும் நிறைய ஒன்று ரெண்டு காரியம் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கேன். பட் அது எனக்கு வருஷக்கணக்காக நடக்கவே இல்லை. அது என்னன்னு எனக்கு தெரியல. எதை நம்ம பண்ணின பாவம்னு நினச்சிக்க வேண்டியதுதான். பட் எது இந்த மட்டும் தெய்வம் நம்மளை வச்சிருக்கே அப்படின்னு நினச்சிட்டு கொஞ்சம் சந்தோஷப்பட்டுக்கோங்க. நமக்கு நேரம் வந்ததுன்னா நல்ல காலம் தானாக கூடி வரும். நம்ம வாண்டான்னாலும் கொடுத்துட்டு தான் அது போகும். சந்தோஷமாக இருங்கோ.